ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெற்றிலை பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது மகாலட்சுமி பூஜை தான். வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் சாமி கும்பிடணும், வீட்டை வந்து மெழுகிடணும், வீடு சுத்தபத்தமாக இருக்கணும் என்பது தான் எல்லார் மனதிலேயுமே வந்து ஒரு ஆழமாக ஒரு பதிந்த ஒரு விஷயம்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சில வருடத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை வந்து சாமி கும்பிட வந்து வெற்றிலை பாக்கு பழம் கட்டாயம் இருக்கணும்னு சொல்லுவாங்களாம். இந்த தாம்பூலம் வைக்காமல் வெள்ளிக்கிழமை சாமியை வந்து கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களாம். நம்மளுடைய வீட்டில் நம்மளுடைய பாட்டி அந்த வெற்றிலையே பாக்கு இல்லாமல் வந்து சாமி கும்பிடவே மாட்டாங்க. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் யாராவது உதவிக்கு கூப்பிட்டு வெற்றிலை பாக்கு பழம் வாங்கி தர சொல்லியாவது அவங்க அதை வாங்கி சுவாமியை வந்து கும்பிடுவாங்க. அது ஒரு காலம் இல்லையா? ஆனால் இன்று வந்து நம்மளால் வந்து டெஷன் கணக்கில் வந்து வாழைப்பழம் வாங்க முடியும், வெற்றிலை பாக்கு வாங்க முடியும். ஆனால் வெள்ளிக்கிழமை அன்று வந்து இந்த தாம்பூலத்திற்கு முக்கியத்துவம் நாம் கொடுக்கறது இல்லை. இன்றைக்கு வந்து பண கஷ்டத்திலையும் கடன் சுமைக்கு இதுவும் ஒரு காரணம்னு தான் சொல்லணும். வெள்ளிக்கிழமையில வெற்றிலை பாக்க வைத்து சாமி கும்பிட்டு அந்த வெற்றிலையை வந்து வீட்டில் யாரும் அதாவது சாப்பிடுவது கிடையாது. வீணாக வந்து காய வைத்து குப்பையில தான் தூக்கி போடுறோம். இதனால் எதற்கு அந்த வெற்றிலை பாக்க வாங்கணும் என்று சொல்லி சில பேர் வந்து வெள்ளிக்கிழமை பூஜைக்கு வந்து இந்த வெற்றிலை பாக்க வாங்குறதை தவித்து விடுறாங்களாம். இனிமே அந்த தவறை நீங்கள் செய்யாதீங்க. இனி வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்லையாவது வெற்றிலை பாக்க வைத்து சுவாமி கும்பிடுங்க. சரி, பூஜைக்கு வைத்து அந்த வெற்றிலை பாக்க வந்து என்ன செய்கிறது அப்படின்னு சொன்னால், சுவாமி கும்பிட்டு முடித்த பிறகு வந்து வெள்ளிக்கிழமை இரவு அந்த வெற்றிலை பாக்க வந்து தண்ணீரில் போட்டு வையுங்கள். பிறகு வந்து கிணத்திலோ அல்லது வந்து டம்ளர்லேயோ நல்லா குடிக்கிற தண்ணீரில் எடுத்து வெற்றிலை பாக்க வந்து அந்த தண்ணீரில் போட்டுட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியும் அதில் போட்டு மூடி பூஜை அறையிலேயோ அல்லது வீட்டில் வந்து வெளியில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வையுங்கள். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா வாசல் தெளிக்கும் போது அந்த தண்ணீரில் வந்து இந்த வெற்றிலை தீர்த்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா கலந்து நீங்கள் அந்த வாசல் தெளித்து கோலம் போடுறது வந்து வீட்டிற்கு வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து கொடுக்கும். இதே போல் இந்த தீர்த்தத்தை வந்து தொழில் செய்யக்கூடிய அந்த உங்களுடைய இடத்துலையும் வந்து நீங்கள் தெளித்து விடலாம். வெற்றிலை தீர்த்தம் நிலைவாசல் படியில் வந்து தெளித்தால் பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ளே வந்து மகாலட்சுமியின் வருகை வந்து இருக்கும். வருமானம் பெருகும், லாபம் பெருகும். வீட்டிற்குள்ளே எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழைய முடியாது. வெள்ளிக்கிழமை இந்த வெற்றிலையை தண்ணீரில் போட்டு வைத்தால் 3 நாள் தண்ணீரை மாற்றி மாற்றி வையுங்கள். பழைய தண்ணீரை எடுத்து வாசல் தெளிக்க பயன்படுத்தி கொள்ளலாம். அவ்வளவுதான். 3 நாட்களுக்கு அந்த வெற்றிலை பார்க்க வந்து நீங்கள் வாடாமல் இருக்கும். 3 நாள் கழித்து அதில் இருக்கக்கூடிய அந்த வாசம் சாரம் வந்து குறைந்து விடும். கால்படாத மண் பாங்கான இடத்துல வந்து நீங்கள் அதை போட்டு விடலாம். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சுவாமி கும்பிட வந்து வெற்றிலைக்கு மேல் வந்து சொன்னபடி இந்த பரிகாரத்தை பயன்படுத்தி பாருங்களேன். இந்த வெற்றிலை தீர்த்தம் உங்களுக்கு வந்து நிச்சயம் வெற்றியை மட்டுமே கொடுக்கும். தேவைப்பட்டால் இந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விடலாம். இந்த தீர்த்தத்தை கொஞ்சமாக வந்து குளிக்கிற தண்ணீரில் கலந்து குளித்தாலும் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கும்.
இனிமேல் வந்து வெள்ளிக்கிழமை வாங்கும் வெற்றிலை நிச்சயமாக வீணாக போகாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதாவது வாடாமல் இருக்கும் வெற்றிலை வீட்டில் இருந்தால்தான் அது குடும்பத்திற்கு வந்து சுபீட்சத்தை வந்து கொடுக்கும். கணவன் மனைவிக்கு உள்ள வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கிறது. வெற்றிலையை வந்து தனியாக வைத்தால் வாடி போகத்தான் செய்யும். தண்ணீரில் வந்து போட்டு அந்த வெற்றிலையை வந்து பாதுகாத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை வைத்து பாருங்கள், நிச்சயம் அந்த 3 நாட்களும் வாடாமல் இருக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவல் வந்து உங்களுக்கும் பயனுள்ளபடி அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன்.